கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரெண்டு பவுனில் செயின் எடுக்க போகிறோம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதை பற்றின vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இந்த மூணு பவுனை கொடுத்துட்டு ரெண்டு பவுன் வாங்க போகிறோம்.
ஆஹா, அப்படிலாம் கிடையாது. எதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா, சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த திருகாணி தொலைஞ்சு போச்சா ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கு பதிலாக அந்த கொலுசே போடலை. நான் திருகாணி வாங்கி கொடுத்தே போடலை. அதையும் மாற்றிட்டு என்னோட செயின் வந்து அந்து போச்சு, அதையும் மாற்றிட்டு புதுசு எடுக்கலாம் அப்படின்ட்டு.
தங்கம் கிடையாது, வெள்ளி.
வெள்ளி
இவரோட செயின் வந்து ரெண்டு வருஷமாக இருக்குமாங்க செயின் வாங்கி,
என்ன ரெண்டு வருஷம்? ஆ ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அந்த செயின் போட்டு ரொம்ப நாளாக போட்டுகிட்டே இருந்தார். ரெகுலராக போட்டுட்டு இருக்கும்போது அந்த கொக்கி மாட்டுற இடத்துல வந்து அது வந்து ரொம்ப தேஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. அதனால் ரெண்டு மாதமாக போடாமே வச்சுருந்தாரு. நான் இந்த கௌரி சீரியலுக்கு ஷூட்டிங்க்கு போயிருந்தபோது அந்த திருகாணி வந்து தொலைச்சிட்டு வந்துட்டேன். அதனால் திருகாணி நம்ம வந்து வேறு திருகாணி, அதாவது பழைய திருகாணியே வாங்கி நம்ம போட்டாலுமே அது வந்து ஓயாமல் பிஞ்சிட்டே, அது கீழே விழுந்துட்டே கிடந்துச்சு, உருகி உருகி கீழே விழுந்துட்டே கிடந்துச்சு. அதனால் வெள்ளி விற்கிற விலைக்கு என்கிட்ட விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடாமே வச்சிருந்தேன். எத்தனை மாதம் கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு மாதமாக வந்து சே இந்த செயின்ன்றேன் பாருங்க, கொலுசு வந்து போடாமே இருந்தேன். அதனால் எல்லாருமே கேட்குறாங்க, கொலுசு எடுத்து கொடுங்க, கொலுசு எடுத்து கொடுங்க, என்ன மீன் இன்னும் வெறுங்காலாவே அலையிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதனால கொலுசு எடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஏங்க போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோ வந்து எடுக்கிறோம். எந்த மாடலில் நாங்கள் எடுத்தோம், என்ன ஏது அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நான் வந்து அட்டாச் பண்ணுவேன், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
நகை கடைக்கு வந்து வந்தாச்சு. கருவா வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன் அப்படின்னாரு. கடைக்கு வந்து வந்துட்டோம். நம்பி வா, ஏஜி வா, ஏங்க பேக் எட்டு வாங்க. இதுதான் நம்மளோட செயின், இது கொலுசு.
நம்ம மடக்கிற மாதிரி மடக்குனா ஒழுங்கா உடையும். எக்ஸ்ட்ரா மடக்குனா உடஞ்சி போயிடும்.
இதுதான் நம்ம எடுக்கிறோம். கொலுசையும் செயினையும் போட்டு எடுக்கலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஆனால் ரேட்டை கேட்டவே பயமாக இருக்கு. நகை கடைக்குள்ளே வரக்கூடாது இருக்கு அந்தளவுக்கு ரேட்டு. இது ஒன்று, இதை எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏங்க இதை போட்டு பாருங்க.
இது ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது இல்லாமல் பட்ஜெட் ப்ராப்ளம் காரணத்தினால இந்த மாதிரி எப்படிங்க இருக்குது?
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் இருக்குது.
அதனாலதான் அதை எடுத்தேன். ஆ
எப்படி தம்பி?
ம் இந்த மாடல் ட்ரை பண்ணியிருக்கேன், இதுவும் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாம் ஒரே மாடல் தான், கொஞ்சம் தான் முன்ன பின்ன வருது. இந்த மாடல் போட்டிருக்கேன், இதுலேயே பிளெயினாக போட்டிருக்கேன். சரி, இந்த மாடல் நம்ம வந்து ட்ரை பண்ணதுலேயே இதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சூஸ் பண்ணலான்னு இருக்கேன். என்னன்னு தெரியல. யோஜிங்கிட்டு வா. இது ஒன்று
ஆ
தனித்தனியாக ஃபிட்டிங் தான்.
அது தனியாக வாங்கிக்கிற மாதிரியா இல்லை?
அது எவ்வளோ வரும் ஸ்டாண்டு?
தனியாக வாங்கி ஸ்டாண்டு இந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்குறேன்.
சரி
இப்போ நம்ம வந்து
வேணும்னு சொல்லுங்க, என்னன்னு பேசி.
இல்லைக்கா, எல்லாத்துக்குமே இருக்கும், ஆனால் ரெடி பண்ணணும், அப்படி தானே?
இல்லை, இந்த மாதிரி தொட்டிக்கு ஸ்டாண்ட் இருக்கான்னு கேட்டுக்கிறேன்.
ம்
இந்த மாதிரி கண்ணாடி தொட்டிலாம் வாங்கினா எல்லாத்துக்கும் ஸ்டாண்ட் இருக்குது. ஆனால் அது தனி ரேட்டு, அதனால கேட்டேன்.
ஆ இது அப்போ இது கண்ணாடி தொட்டி இல்லை, இது வந்து ஃபைபரு.
இது ஃபைபர் இம்போர்ட்டட். இது எல்லாமே ஃபைபர். இது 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 மூணும்
கண்ணாடி தொட்டினா என்ன ரேட்டு வரும்?
ஸ்டார்டிங் ரேட்டு
எவ்வளோ மீன்?
எழுநூற்றம்பது.
ஃபைபருக்கும் கண்ணாடிக்கும் என்னக்கா வித்தியாசம்?
இது உடையாது, அது உடையும், அப்படி தானேக்கா? இது ம்
உடைய ஒன்று நம்ம மெயின்டைன் பண்ணுறது.
ஆ
இது உடையும், இது கொஞ்சம்.
சரி மோனிஷ், நீ கிளம்பு, அப்பதான் அவனி வருவான். சரி, டாடா, பாய்.
தம்பி வந்து வீடியோவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான், இடையில இடையில பேசிகிட்டு இருப்பான். உங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், எனக்கு அப்படி இல்லை, ஆனால் உங்களுக்கு அப்படி இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளை இருக்க வீடு அப்படி தானே இருக்கும். வாங்கிட்டு போயிட்டேன்.
இங்கே என்னதுடா
அம்மா
கொலுசா?
ஆமா
அம்மா உனக்கு வாங்கி தரேன், அடுத்த மாதம் உனக்கு வாங்கி தரேன்.
அடுத்த மாதம் உனக்கு மாற்றிடலாம்.
அம்மா அது இருக்கு.
இது வந்து மாமாவுக்கு வந்து இந்த செயின் வந்து வாங்கியிருக்கோம்.
அம்மா
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே இது வந்து புது மாடல். இது வந்து பார்க்கறதுக்கு வெயிட்டாக இருக்க மாதிரி தெரியுதுல, ஆனால் வெயிட்லெஸ், சுத்தமாகவே வெயிட் இல்லை. ஒரு பேப்பரை கையில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சுத்தமாகவே வெயிட் இல்லை. நானும் இவர் கொடுக்கும்போது இப்படி இப்படி வாங்கினேன், இவர் கொடுக்கும்போது இப்படி வாங்கினேன், அப்புறம் இது வெயிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுதான் கருவாக்கு நம்ம வாங்கியிருக்க செயின். இந்த கொக்கி வந்து மாட்டுற இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது ஜூம் பண்ணிட்டாங்க, அப்பா கிட்டாங்க.
அம்மா உலக்கா
கொஞ்சம் யூனிக்காக கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு.
மாமாக்கா
அவர் போட்டு பார்த்தா எடுத்தாரு, நல்லா இருக்கு.
மாமாக்கா அப்ப மாமாக்கா மாமாக்கு
அப்பாக்கு அப்பாக்கு கொண்டா, அம்மா அதை கொண்டா.
ஆனால் இது ரீவேல்யூஷன் போகுமா என்னங்கிறது தான் டவுட்டு.
ஏய் மாமாக்கு
டவுட்டா இவர் வந்து கேட்டாரு, ஆனா கிளியர் பண்ணியாச்சு.
கேட்டேன், ஆனால் இங்கேயே கொடுங்க நம்ம
டவுட் வந்து கிளியர் பண்ணி.
அடுத்து அப்பா
இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து நார்மலாக அந்த கிராம் கணக்கெல்லாம் இல்லை, இது பீஸ் கணக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி சில்லறையா நம்ம ஐயா ஏழாயிரத்தி சில்லறையா ஏழாயிரத்தி சில்லறையா என்னமோ வந்துச்சு.
ம் ம் ம்
அதில் மைனஸ் பண்ணி ஒரு ஆறாயிரத்தி நானூறுரூவாய்க்கு போட்டிருந்தாங்க.
அதுக்கடுத்து இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்க கொலுசு. ஏங்க நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால சின்னதாகவே எடுத்தாச்சு.
அறுபத்தெட்டு கிராமா?
தெரிலங்க, நான் இன்னும் பில்லை பார்க்கல. பில்லை பார்த்தா தான் என்ன அவங்க சொன்னாங்க.
இல்லை அறுபத்தெட்டு கிராம் கிராம கிராம் தானே?
ஆனால் நான் கவனிக்கல, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், தம்பியை பார்த்துட்டு இருந்தனால நான் கவனிக்கல. இது வந்து மேக்ஸிமம் நான் வந்து காலை ஒட்டி சின்னதாக தான் போடுவேன். இந்த எனக்கு இந்த சலங்கு சலங்குன்னு அந்த மாதிரிலாம் இருந்தால் பிடிக்காது, விருப்பம் இல்லை. ஆனால் எடுக்கணும் எங்கிட்டாச்சும்.
இல்லையா? எங்க வச்சு
ஏன்னா இப்போ நம்ம விசேஷத்துக்கு
அப்பா செயின் அந்த
ஆ எங்க
எங்கிட்டாச்சும் போகிறோம் வரோம், அது அது மாதிரி. ஒரு நிமிஷம் இரு தம்பி. நம்ம இப்போ விசேஷத்துக்குலாம் எங்கிட்டாச்சும் திருவிழாவுக்கு எங்கிட்டாச்சும் போனோம் வந்தோம்னா நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்லாம் சலங்கு சலங்குன்னு போடுறாங்க. வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு கொலுசு, அந்த மாதிரி எங்கிட்டாச்சும் போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு ஒரு கொலுசு, அந்த மாதிரி வச்சுருக்காங்களா. அந்த மாதிரி நம்மளும் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம். ஆனால் எனக்கு அந்த சலங்கு சலங்கு பிடிக்காது. சப்போஸ் எங்கிட்டாச்சும் போனால் வந்தால் போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கணும்னு ஒரு ஆசை. இப்போதான் அந்த ஆசை வந்து வந்திருக்கு. ராபர்ட் வந்து நினைப்பாரு, இதனால தான் நீ பொம்பளை பிள்ளையில பொம்பளை பிள்ளைகளோட சேர விடக்கூடாதுன்றது. அவன் என்ன போட்டிருக்கா, இவன் என்ன போட்டிருக்கா, நம்ம என்ன வாங்கலாம்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாரு இவர் வந்து. இந்த கொலுசு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து எடுத்திருக்கேன். டன் டடேன். மெட்டி பூ மாதிரி டிசைன்ல, பூ டிசைன்ல.
எனக்கு எனக்கு
உனக்கு இல்லடி அம்மா, உனக்கு எடுத்து தரேன்டி.
எங்க இருக்கு?
பொம்பளை பிள்ளையா இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், கேட்டு வாங்கிட்டு போவேன் அவன்லாம்.
எங்க எங்க
என்ன எனக்கு இத்தனை பவுன் போடுறீ, எனக்கு இது போடுறீன்னு.
எங்க என்னோட
தம்பி உன்னோட பீரோக்குள்ள இருக்க உன்னோட மோதிரம்.
உன்னோடது பீரோக்குள்ள இருக்காம்மா, நாளைக்கு எடுத்துறேன்
ஆமாம், நாளைக்கு போட்டுக்கலாம்.
பீருக்குள்ள இருக்கா?
இல்லைன்னா உனக்கு வேறு மோதிரம் வாங்கிக்கலாம்.
சொன்னேன்னா ஓடி போய் திறந்துருவியா? ஏன் சொல்லாதே அம்மா, நாளைக்கு இந்த
நாளைக்கு வாங்கிக்கலாம் உனக்கு. என்ன
என்ன இது நெளிஞ்சு கிடக்கு நெஞ்சு
பீருக்குள்ள இருக்கா?
நெளிவு எடுத்துக்கலாம்.
வந்து பூ டிசைன்ல இருக்கும். இந்த மாதிரி நான் நியூ மாடல் மெட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமாங்க. மெட்டி வாங்குறப்பெல்லாம் தேடிக்கிட்டே இருப்பேன்.
ம்
ஆனால் இந்த மாதிரி நான் நினச்ச மாதிரி மெட்டி வந்து கிடைக்காது. அதனால் துர்கா அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப துர்கா அக்கா போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு அந்த அக்கா காலுக்கு. அதனால் அந்த அக்காட்ட கேட்டேன், அக்கா வந்து நாங்கள் எப்பயுமே லலிதா ஜுவல்லரில் தான் மீனா எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருக்குக்கா அப்படின்னு. நீ வேணா வா, இருந்தேன்னா போகலாமா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட்டாங்க. இல்லைக்கா நம்ம போகலாம், ஏன்னா அவங்க வீட்டில் அன்றைக்கி ஸ்டே பண்ணியிருந்தோம், அதனால கேட்டாங்க. இல்லைக்கா லேட் ஆகிடும் அப்படின்னு. நான் ரிங்கு போட்டிருக்கேன்ல, அந்த ரிங்கு மாதிரியே இருக்குது இந்த மெட்டி இந்த இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன் பட்ஜெட் பத்தாமல் இருந்துச்சுன்னா இந்த மெட்டியை கூட போட்டுடலாம் அப்படின்னு. மாமா வந்துட்டு சொன்னார் வேணாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல பெண்ணை தேய் மிஞ்சியை கழட்டாத அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பழைய மிஞ்சியை போடாமே நம்ம புது மிஞ்சி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் வந்து விழுகாதுன்னு சொன்னாங்க, அதனால எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். மறக்காமல் நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததில் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாய்.
எடுத்தா.